ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டு குலதெய்வத்தோடு உன்னை தேடி வந்துள்ளேன். என் செல்லமே, நீ மனதில் நினைத்த காரியம் எல்லாம் நினைத்தபடியே நடக்கப் போகிறது. இன்னும் எத்தனை கஷ்டங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில் வரப்போகிறது என்று நீ என்னிடம் கேட்கிறாய் அல்லவா? என் செல்லப்பிள்ளையே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து போகும். ஆனால் என்னுடைய வாழ்க்கையே கஷ்டமாக வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது என்று நீ அழுது புலம்பி என்னிடம் வேண்டிக் கொண்டது எனக்கு நன்றாக கேட்கிறது. கவலைப்படாதே, நானும் உன் குலதெய்வத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறோம். இதோ உனக்கான நேரங்கள் எல்லாம் ஒன்று கூடி வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை நீ கண்டிராத பல அற்புதங்களை காணப்போகிறாய். நிச்சயமாக உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும் அளவிற்கு நாங்கள் மாற்றி காட்டுவோம் பார். உனக்கான ஆனந்தங்கள் நிச்சயமாக நிறைவாய் நிறைந்திருக்கிறது. உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தரப்போகிறோம். ஆனால் உன் மனம் தள்ளாடி கொண்டிருக்கிறது, கடிவாளம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறாய். சாயப்பா, என்றாவது ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்கிறாய் அல்லவா? நீ அனுபவித்து வரும் துயரங்களிலிருந்தும் கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபட துடிக்கிறாய். மாற்றங்கள் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நடக்கத்தான் போகிறது. இனி வரும் காலங்களில் உன்னை எல்லோரும் பாராட்டி பெருமைப்படுத்துவார்கள் பார். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னை தேடி பல வசதியான வாய்ப்புகள் வரப்போகிறது. உனது எதிர்காலத்தை இந்த சாயப்பார் நிர்ணயித்து விட்டேன். நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை இதோ உனக்காக நான் எழுதி கொண்டு உள்ளேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்யப் போகிறேன். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரமும் வரும். சர்வசாதாரணமாக என்னை நினைத்து விடாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். மற்றவர்கள் மத்தியில் நீயும் சிறந்து வாழப்போகிறாய். நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்கக்கூடாது. வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். அந்த ஒரு பயணத்தில் சில சில இடங்களில் கொஞ்சம் வலி மிகுந்ததாகத்தான் இருக்கும். அந்த நேரம் மனதை தளரவிடக்கூடாது. நிச்சயம் அவை உன்னை பலவீனமாக்கும் என்று மட்டும் கருதாதே. உன்னை பக்குவம் அடைவதற்கும் சில விஷயங்களை புரிய வைக்கவும் தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் உனக்கு நடக்கின்றன. பிறகு பார், உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த சாயப்பா நிச்சயமாக பாதுகாத்து வருகிறேன்.
புதிய நேரம், புதிய நாள் என அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ வாழ்க்கையில் நன்றாக இருப்பாய். நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு நிச்சயமாக உண்டு. என் செல்லப்பிள்ளை, பிறருக்கு உதவும் வாய்ப்பை நான் உனக்கு கொடுத்தால் அதை கண்ணியத்துடன் செய், தைரியமாக செய். பிறகு உனக்கு நிம்மதியான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கும். நான் உனக்கு பாதுகாவலனாகத்தான் இருக்கிறேன். பொறுமையையும் பக்தியையும் ஒருபோதும் கைவிடாதே என்று நான் அடிக்கடி உனக்கு ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறேன். எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது. சில நேரங்களில் நடக்குமா நடக்காதா என்று நீயாக கேள்வியை எழுப்பி யோசிக்க தேவையே இல்லை. உனக்கானதை தக்க தருணத்தில் கைமேல் கொடுப்பேன். உன் வாழ்வில் இனி நன்றாக இருப்பாய். தினமும் ஒரு 18 முறை ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி அப்படி என்று சொல். அல்லது ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று சொல்லி வா. உனக்கு எத்தனை முறை சொல்ல வேண்டுமோ அத்தனை முறை சொல். நிச்சயம் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக என்று சொல்லி வா. உன் நிலைமையை சிறப்பாக மாற்றப் போகிறேன். உனக்கு ஒவ்வொரு நொடியும் உன் சாயப்பா உன் அருகிலிருந்து உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ எத்தனை கஷ்டங்களிலிருந்து வெளிவந்திருக்கிறாய் என்று சற்று யோசித்துப்பார். அந்த தருணங்கள் எல்லா தருணங்களிலும் உனக்காக உன் சாயப்பா உன் கூடவே இருந்து உன்னை ஆபத்திலிருந்து, பல ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். அந்த நிகழ்வுகளை சற்று நீ நினைத்து பார்த்தாலே போதும். அந்த தருணங்கள் உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்திருப்பேன். அந்த மாதிரியான நிகழ்வுகளை நினைத்து நினைத்து சந்தோஷம் அடைந்து கொள். வாழ்க்கையில் சின்ன சின்ன நல்லதொரு விஷயங்கள் தினமும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பெரிய ஆனந்தத்தை பெற்றவுடன் தான் நீ அதை அடைந்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்ற அடையாளமே கிடையாது. சின்ன சின்ன நிகழ்வுகள் அதுதான் உன்னை பெருமை சேர்க்கும், உன் மனதை சுத்தமாக்கும், நிம்மதி அடைவோம். ஆகவே அந்த ஒரு தருணத்தை மனதார நினைத்து சந்தோஷம் அடைந்து கொள். கெடுதல் நடந்ததையோ அல்லது கெட்டது நடந்தையோ பிரச்சனைகளை பற்றியோ நடந்து முடிந்ததை நினைத்து வருத்தப்படக்கூடாது. ஆகவே என் பாதத்தில் எல்லா பாரத்தையும் என் பாதத்தில் வைத்துவிடு. உன் அன்பின் ஆழத்தையும் விசுவாசத்தையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். இதோ நிச்சயம் அனைத்துக்கும் முடிவு உண்டு. நானும் உன் குலதெய்வமும் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கின்றோம். உனக்கான நல்லதொரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக உன் வீட்டு வாசலில் நிற்கின்றோம்.
நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கிடைத்து விட்டது. சந்தோஷம்தானே? அமைதியாயிரு. நல்ல எதிர்காலம் உனக்கு உண்டு. எது நடந்தாலும் எங்களது துணையாய் நாங்கள் இருப்போம் உனக்கு எப்பொழுதும். அந்த நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு வாழ வேண்டுமே, சந்தோஷமாக வாழ வேண்டும். ஆகவே வாழ வேண்டுமே என்று நினைக்காமல் வாழ வேண்டும் என்று முடிவு செய். நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். அதே போலத்தான் முட்டாள்களுடன் விவாதம் செய்வதை விட்டுவிட்டு நான் தான் முட்டாள் என்று ஒப்புக்கொண்டு சிரித்தபடி அந்த இடத்தில் நகர்ந்து விடு. சரியான பாடம் தகுந்த நேரத்தில் கிடைக்கும் அவர்களுக்கு. எப்போதும் புலம்பிக் கொண்டே இருக்காதே. சாயப்பா எனக்கு என்ன கவலை என்றுதான் சொல்லிப்பாரேன். உனக்குள் தைரியம் கிடைத்துவிடும். உன் பலம் என்ன என்பதை அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்வாய். அப்படி என்றால் எந்த செயலாக இருந்தாலும் தனியாக செய்ய கற்றுக்கொள். நீ தோற்று விட மாட்டாய். நீ தோற்று விடுவாய் என்று எதிர்பார்க்கும் நேரத்தில் நீ எழுந்து நில். அவர்களின் கண்களில் பயம் தெரியும். அதுதான் உன்னுடைய முதல் வெற்றி. நீ தனியாக நிற்பதே உனக்கு முதல் வெற்றிதான். ஆகவே வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்றால் உன் பெற்றோரையும் மகிழ்ச்சியாக வைத்திரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.